எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு 3D வந்து மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? இந்த மாதத்தோட 9ஆம் வின்னிங் கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்தா என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 752க்கு 752, 572, 782 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். 702, 712, 722 இந்த மாதிரி நிறைய நம்பர் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுறேன், அதில் பாருங்கள். ஏபிபிசியில் கூட நம்ம 72 75 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். பாருங்கள், ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கோம் 578, 782, சரிங்களா? அதே மாதிரி 722லாம் மேலே இருக்குங்க. 712 எல்லா பேருமே நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம 72 75 எடுத்து கொடுத்தோம். ஸ்க்ரீன்ஷாட்டில் தெரியலைங்க, ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதத்தோட 9வது வின்னிங் கொடுத்துருக்கோம். வெற்றி பெற்றவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.